Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் நான்கு. இனப்படுகொலை வரலாறும் வரைவிலக்கணமும். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அறிமுக குறிப்புகள். இலங்கையில் இறுதிப் போரின் போது நடைபெற்றது இனப்படுகொலையா இல்லையா என்ற வாதங்கள் இன்றும் உலக அரங்கில் உண்டு. இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இலங்கைக்கு மட்டும் தனித்துவமானவை அல்ல. கடந்த அரை நூற்றாண்டு கால உலக அரசியல் பரப்பில் இனப்படுகொலை என்ற சொல்லாடல் ஏற்படுத்தியுள்ள அதிர்வலைகள் முக்கியமானவை. அதேவேளை அதிர்வலைகளுக்கு அப்பால் அவற்றின் பெறுமதி கேள்விக்குரியது. ஏனெனில் மனித குலத்தால் இன்றளவும் இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்போது காசாவில் அரங்கேறுபவை மனித குலத்தின் தோல்வியையே பறைசாற்றுகின்றன. இருபதாம் நூற்றாண்டின் கடைசி தசாப்தங்களில் இனப்படுகொலை பற்றிய ஆய்வுகள் பெரும்பாலும் ஹோலோகாஸ்ட் என அழைக்கப்பட்ட இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறைகளில் கவனம் செலுத்தின. அதை மையப்படுத்தியே ஏனைய பெரும் வன்முறைகள் ஒப்பீட்டு முயற்சிகளாக விரிவடைந்தன. கடந்த காலங்கள், புதிய கண்டங்கள் மற்றும் புதிய நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக அது பின்னர் வரலாற்று ரீதியாகவும் புவியியல் ரீதியாகவும் வளர்ச்சியடைந்தது. இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் உருப்பெற்ற இனப்படுகொலை என்ற கருத்தாக்கத்தினை கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் துரதிருஷ்டவசமாக எதிர்காலம் பற்றிய புரிதலினை பெற அறிவுசார் உரையாடல் முக்கியமானது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலையின் விரிவுபடுத்தப்பட்ட பயன்பாடு ஐக்கிய நாடுகள் சபையின் விவாதங்கள் வெளிப்படுத்தியபடி இக்கருத்தாக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே காணக்கூடிய சிக்கல்களை உள்ளடக்கியிருந்தது. இனப்படுகொலையின் விரிவுபடுத்தப்பட்ட இந்த பயன்பாடு இதனுடன் தொடர்புபட்ட சிக்கல்களை மேலும் புரிந்து கொள்ளக்கூடியதாக மாற்றியதுடன் புதிய அக்கறைகளையும் சேர்த்துக் கொண்டது. குறிப்பாக தத்துவம், வரலாறு, மானுடவியல், சட்டம், பாலின ஆய்வுகள் போன்ற துறைகளில் ஆராயப்பட்ட பன்முக யதார்த்தங்களுக்கு இடையிலான உராய்வுகளிலிருந்து பதட்டங்கள் எழுந்தன. மேலும் இனப்படுகொலை நிலையை அடைவதால் ஏற்பட்ட சட்ட மற்றும் அரசியல் விளைவுகளும் பலன்களும் அரசியல் அழுத்தங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு செயல்முறையான எளிமையான இனப்படுகொலையா இல்லையா என்ற ஒற்றை பரிமாண முறையை பயன்படுத்தி வரலாற்று நிகழ்வுகளை பற்றி விவாதிப்பதில் சக்தி வாய்ந்த உந்துதலை செலுத்தின.
இனப்படுகொலை போன்ற சட்ட ரீதியிலும் நெறிமுறையாலும் அரசியல் முக்கியத்துவம் பெற்ற கருத்தாக்கத்தில் இனப்படுகொலையின் ஒன்றுக்கு மேற்பட்டதும் ஒன்றுக்கு மேலான வகையானவை ஒன்றிணைந்த முறைகளும் அவை தொடர்ச்சியாக மாறி வருகின்றமையும் கடுமையான சிக்கல்களையும் சவால்களையும் எழுப்புகின்றன. ஏனென்றால் சட்டப்பிரிவுகள் விளக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டாலும் ஒப்பீட்டளவில் கிட்டத்தட்ட நிலையான அர்த்தங்களை கொண்டிருக்கின்றன. இவை வெறுமனே கருப்பு வெள்ளை என தீர்மானிக்கக்கூடியவை அல்ல. ஆனால் அரசியல் தீர்ப்புகளில் இதே போன்ற விரைப்பான பார்வை இயல்பாகவே உள்ளது. இதற்கு இனப்படுகொலை என்ற சொல்லாடலின் தெளிவின்மை முக்கிய காரணமாகும். இனப்படுகொலை என்ற சொல்லாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு போலாந்து நாட்டைச் சேர்ந்த Raphael Lemkin Axis Rule in Occupied Europe என்ற தனது நூலில் முதன் முதலாக ஜெனோசைட் என்ற சொல்லை இனப்படுகொலையை குறிக்க பயன்படுத்தினார். லெம்கின் கிரேக்க வரலாற்றிலிருந்து ஜெனோஸ் என்ற சொல்லை தேர்ந்தெடுத்ததன் மூலம் சட்ட ரீதியான ஒரு ஸ்திரத்தன்மையை வழங்க விரும்பினார். அவருடைய நிலைப்பாடு அறிவியல் ரீதியாக மரியாதைக்குரிய தோற்றத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவரது விருப்பத்தால் உந்தப்பட்டது. ஆனால் சிரமங்களும் சவால்களும் லெம்கின் உருவாக்கிய வகையிலேயே மறைமுகமாக உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உருப்பெற்றதை விட நுட்பமானதான இனப்படுகொலை என்பது இருக்கிறது. லெம்கினின் சொல்லாடல் கூட தெளிவின்மை மற்றும் உள் முரண்பாடுகளால் ஸ்திரமின்மைக்கு உட்பட்டது. முதலில் ஜெனோஸ் என்ற சொல்லில் தெளிவின்மை உள்ளது. பொதுவான வம்சாவளியை கூறும் ஒரு சமூக குழுவை விவரிக்க கிரேக்கர்கள் இதை பயன்படுத்தினர். நிச்சயமாக இருபதாம் நூற்றாண்டு போன்ற ஒரு தேசியவாத நூற்றாண்டில் மக்கள் மற்றும் மக்களின் உரிமைகள் மீதான அதன் பேரார்வம் காரணமாக பொருத்தமானதாக இல்லை. லெம்கின் ஜெனோஸ் என அழைக்கப்படும் குழுக்கள் கலாசார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கட்டுமானம் செய்யப்பட்ட நிறுவனங்களாக இருக்கலாம், அதாவது மனிதனின் துணை தயாரிப்புகளாக இருக்கலாம் என்று வாதிட்டார். லெம்கினின் கருத்து ஆரம்பத்தில் மிகவும் மையம் கொண்டிருந்த இனத்துவ கிரேக்க மரபணுக்களிலிருந்து விலகி மிகவும் பரந்த உணர்வுடன் நெருக்கமாக வளர்ந்தது. காலப்போக்கில் இனப்படுகொலை என்பது கோட்பாட்டளவில் எந்த மனித குழுவையும் ஒடுக்குவதை குறிக்கும். இந்த வழித்தடத்தில் தேசிய இன மத குழுக்கள் என குழுக்களை ஐக்கிய நாடுகள் வரையறை செய்தன.
இரண்டாம் உலகப் போரின் பின்னர் இனப்படுகொலைகளுக்கு எதிரான அரசியல் ரீதியான கட்டுப்பாடுகள் பிரயோகிக்கப்படுவதிலும் இந்த வரையறைகள் சிக்கல்களை ஏற்படுத்தின. இதனால் இனப்படுகொலை என்பதன் இறுதி வடிவம் ஐக்கிய நாடுகள் சபையில் வடிவமைக்கப்பட்டதுடன் நீதித்துறை ஒழுக்காற்றியல் சார்ந்த இறுகிய வடிவத்தையும் கொடுத்தது. தெளிவான விரிவான ஒரு வரையறையை யாரும் விரும்பவில்லை என்பது இதற்கான காரணங்களில் ஒன்றாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரில் தோற்கடிக்கப்பட்ட சக்திகள் பயங்கரமான குற்றங்களை செய்திருந்தன. ஆனால் வெற்றியாளர்களும் மாபெரும் குற்றங்களை இழைத்திருந்தனர். குறிப்பாக கொலனி ஆதிக்க நாடுகள் தங்கள் கொலனிகளில் நிகழ்த்தியவையும் இனப்படுகொலைக்கு நிகரானவையே. அமெரிக்காவில் பழங்குடியினர் மீதான திட்டமிட்ட கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறையும் இதனுள் அடங்கக்கூடியவையே. எனவே மேம்போக்கான தெளிவில்லாத சட்ட ஓட்டைகளுக்குள் புகுந்து தப்பிக்க வாய்ப்புள்ள வகையிலான ஒரு வரைவிலக்கணத்துக்கே உடன்பாடு எட்டப்பட்டது. இனப்படுகொலையை குற்றமாக்கும் வரைவு மாநாடு இரண்டு வல்லரசுகளுக்கிடையிலான கருத்தியல் போராட்டத்தில் ஒரு சிப்பாயாக மாறியது. எனவே இனப்படுகொலை வரையானது கெடுபிடிப்போரின் உயிரிழப்பு மற்றும் கொலனித்துவ நீக்கம் ஆகியவற்றில் மையம் கொண்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் அடிப்படை உறுப்புரிமை கொண்ட நாடுகளின் கடந்த கால நிகழ்கால துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய விதிகளை நீக்குவதற்கு அமெரிக்கா முயன்றது. பிரித்தானியா தனது காலானித்துவத்தின் கீழிருந்த நாடுகளின் ஆளுநர்களிடம் இந்த நெறிமுறைகளை பகிர்ந்து இவற்றினால் ஏதேனும் சிக்கல்கள் தமக்கு வருமா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டது. மாநாட்டில் முதலில் கையெழுத்திட்ட நாடுகளில் ஒன்றான பிரான்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வரை இனப்படுகொலையை அதன் சொந்த சட்டத்தில் இணைக்கவில்லை. இது இனப்படுகொலை கருத்தை உருவாக்கி செயற்படுத்துவதில் வெற்றியாளர்களுக்கு எதிராகவிருந்த காரணிகளின் சரியான உதாரணம். அத்துடன் அதன் தெளிவற்ற தன்மைகள் மற்றும் பிரச்சினைகள் எவ்வளவு ஆழமானவை என்பதை காட்டுகிறது. பிரெஞ்சு நீதிமன்றங்களின் வழி விச்சி முதல் அல்ஜீரியா வரையிலான பிரான்சின் கொலனித்துவ நடைமுறைகள் சுத்தப்படுத்தப்பட்ட பின்னரே இறுதியாக இனப்படுகொலை பிரெஞ்சு சட்டமாக மாற்றப்பட்டது. இங்கே கவனிப்புக்குரியது யாதெனில், பல்வேறு நிகழ்வுகளின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டே இனப்படுகொலை என்பதற்கு நியாயமான முறையில் கூறக்கூடிய ஒரு வரைவிலக்கணத்தை கூற முடியும். சொல்லாடலின் வரலாற்று வளர்ச்சி. இனப்படுகொலை பற்றி வரலாற்றாசிரியர்களும் சமூக அறிவியலாளர்களும் மட்டுமன்றி சட்ட வல்லுநர்களும் சிந்திக்கும் விதமே மாறி வருகிறது.
மிகவும் பரவலான பயன்பாடு கருத்தாக்கத்தின் பகுப்பாய்வு மற்றும் சட்ட அதிகாரங்களை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று சிலர் அஞ்சினால், கொலனித்துவ அனுபவங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது போல நமது அறிவின் விரிவாக்கத்திற்கு அது தேவை என்று மற்றவர்கள் நம்புகிறார்கள். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அரங்கேறிய இந்தோனேஷிய கம்யூனிஸ்டுகளின் படுகொலை போன்றவை அரசியல் குழுக்களின் கலைப்பு என்ற பொருளில் இனப்படுகொலையாக கருதப்பட வேண்டும். இந்த வார்த்தைகள் இனப்படுகொலைகள் நிகழ்த்தப்படும் வழிமுறைகளை விரிவுபடுத்துவதுடன் பாதிக்கப்பட்டவர்களின் கருத்துக்களை விரிவுபடுத்துவதையும் உள்ளடக்கியிருக்க வேண்டும். இரண்டும் நிச்சயமாக நெருங்கிய தொடர்புடையவை. பாலியல் வன்முறையை உள்ளடக்கியதாக இனப்படுகொலையின் வரைவிலக்கணம் விரிவாக வேண்டும் என்ற வாதம் வலுவாக முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆர்மேனிய இனப்படுகொலையின் போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளின் முன்னாள் யூகோஸ்லாவியாவிலும் பெருமளவிலான பலாத்காரம் அசாதாரணமான திட்டமிட்ட அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்ற பரிமாணங்களை அடைந்தது என்பதை நாம் அறிவோம். உண்மையில் அந்த தசாப்தத்திலிருந்து மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களின் பட்டியலில் பாலியல் வன்முறை முறையாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஹோலோகாஸ்டில் நிகழ்ந்த பாலியல் வன்முறையை குற்றமாக கருதாமையையும் இங்கு நோக்க வேண்டும். மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வெகுஜனங்களை பட்டினி போடுவதும் இனப்படுகொலை நடைமுறைகளில் ஒன்றாக உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதும் விவாதத்துக்குரியதாகியுள்ளது. இனப்படுகொலைகள் பற்றிய கதையாடல்கள் மேலே இருப்போரின் நடவடிக்கைகளின் பங்கை பற்றியதாக மட்டுமே இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றவாளிகள் இருவரையும் உள்ளடக்கிய கீழ்மட்டத்தில் இருந்தான அணுகுமுறையை நோக்கி இனப்படுகொலை ஆய்வுகளை விரிவுபடுத்துவதற்கான தேவையும் இப்போது உணரப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த நிகழ்விற்கு பிறகு இனப்படுகொலை எவ்வாறு தாக்கம் செலுத்தியுள்ளது என்பதை உள்ளடக்கிய ஒரு நீண்ட தூர கண்ணோட்டத்தில் எடுக்கப்பட்ட வாழ்க்கை அனுபவத்தை இனப்படுகொலை ஆராய்ச்சியின் மையத்தில் வைக்க வேண்டிய தேவையுண்டு என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டுள்ளது. சிக்கல்கள் எதிர்த்திசையிலிருந்து எழுகின்றன. அதாவது அதன் சட்ட பெறுமதி குறித்தும் இழப்பீடுகள், இனப்படுகொலையை அங்கீகரிப்பதன் மூலம் வழங்கப்படும் தார்மீக சித்தாந்த மேலாதிக்கத்தின் ஒத்திசைவான தாக்கம் என்பன கேள்விக்குள்ளாகின்றன. நிச்சயமாக இந்த சட்ட மையமானது குறைந்தது இரண்டு கவலையளிக்கும் திசைகளில் அதன் செல்வாக்கை செலுத்துகிறது. ஒருபுறம் இது விஞ்ஞான விவாதத்தை ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட ஒற்றை பரிமாண பாதையில் தள்ளுகிறது. இது இனப்படுகொலையா இல்லையா? இவ்வாறு அறிவுபூர்வமாக அதே நேரத்தில் அந்த விவாதத்தை அரசியல் ரீதியாக உயிர்ப்பிக்கிறது. அதே சமயம் ஆராய்ச்சியை பெரிதும் எளிமைப்படுத்தி சாதாரணமாக்கவும் சிதைக்கவும் செய்கின்றது.
ஆம் அல்லது இல்லை என்பது ஒரு விதியாக சரியான அல்லது பயனுள்ள வரலாற்று அணுகுமுறை அல்ல. அத்துடன் இது சட்ட அம்சங்களில் அதிக கவனம் செலுத்துவதுடன் வரலாற்றை முன்னரே தீர்மானிக்கப்பட்ட நிலையான வகிபாகங்களுடன் கூடிய ஓர் ஒழுக்க நாடகமாக வெளிப்படுத்துகிறது. இது நிச்சயமாக வரலாறு இல்லை. இனப்படுகொலையின் உடற்கூறியல் மீது மிக கூர்மையான கவனம் எது தகுதி மற்றும் எது தகுதியற்றது, செயலை செய்ததற்கு அல்லது அதை தொடர தவறியதற்கு யார் காரணம், இனப்படுகொலை பற்றிய ஆய்வை முன்வைப்பதன் மூலம் புலமை பரிசில்களை ஒரு மூலையில் தள்ளும் அபாயம் உள்ளது. இனப்படுகொலை அறிஞர்கள் மத்தியில் இது இனப்படுகொலையா இல்லையா என்று ஒரு மேலாதிக்க கேள்வி அடிக்கடி எழுகிறது. பெருந்திரள் வன்முறையின் மற்ற வடிவங்கள் இதே போன்ற அங்கீகாரம் மற்றும் அறிவார்ந்த நோக்கத்திற்கு தகுதியானவை அல்ல. மேலும் வன்முறையின் வரலாறுகள் எவ்வாறு கூறப்படுகின்றன என்பதை பற்றியது. ஆனால் இவை அதிக கவனம் பெறுவதில்லை. சமீபத்திய ருவாண்டா புருண்டி வரலாறு இனப்படுகொலை வகையின் வரம்புகளுக்கும் ஆபத்துகளுக்கும் சுவாரஸ்யமானதும் அவசியமானதுமான மறுபரிசீலனைக்கான தேவையை உருவாக்குகிறது. உதாரணமாக ருவாண்டா வழக்கு இரண்டு முக்கிய வரலாற்று பாத்திரங்களான கெட்ட ஹட்டஸ் மற்றும் நல்ல டுட்சி பாதிக்கப்பட்டவர்களின் பார்வையில் கூறப்பட்டது. இனக்குழுக்கள் ஒரே மாதிரியாக செயற்படும் என்கிற பொதுப்புத்தி கருத்தினை இது வலுப்படுத்துகிறது. இந்த வகையான விவரிப்புகள் கீழ்ப்படிதலின் கடுமையான கட்டமைப்புகளை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் பயன்படுத்தப்படலாம். இதில் கொடுக்கப்பட்ட குழு அதன் மீது சுமத்தப்பட்ட கூட்டு குற்றத்தால் தாழ்ந்ததாக இருக்கும். மேலும் இனப்படுகொலையின் முழுமையான மையமானது சிறு அல்லது கண்ணுக்கு தெரியாத பிற வகையான வெகுஜன வன்முறைகளை உருவாக்குகிறது. அதனால் இனப்படுகொலை அல்லாத குற்றங்களை பற்றி பேசுவது மறுப்புக்கு சமம் என்பதுடன் மற்ற குற்றங்களை நிறுத்துதல் என்ற பெயரில் நியாயப்படுத்தப்படுகிறது. இது அடிப்படையில் புதியவற்றை தடுப்பது என்ற பெயரில் நிகழ்ந்தது இனப்படுகொலை அல்ல என்பதை நிறுவுவதில் கவனம் செலுத்தவும் இதர வன்முறை நிகழ்வுகள் உட்பட எல்லாவற்றையும் மழுங்கடிக்கவும் முனைகிறது. இதன் மூலம் இனப்படுகொலை பற்றிய அறிவுசார் விவாதத்தை ஏழ்மைப்படுத்துகிறது. எடுத்துக்காட்டாக இஸ்ரேலிய வரலாறு பற்றிய சில விவாதங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. தொடரும் குறிப்புகள்.
இனப்படுகொலை பற்றி அறிஞர்கள் மதிப்பிடும் விதம் மாறி வருகிறது. சிலர் இது மிகவும் பரவலான பயன்பாட்டின் காரணமாக அதன் பகுப்பாய்வு சக்தியை இழந்த ஒரு கருத்தாக பார்க்கிறார்கள். மற்றவர்கள் இனப்படுகொலை என்று கணக்கிடக்கூடிய வழக்குகளின் எண்ணிக்கையை விரிவுபடுத்துவதற்கு இதை பயன்படுத்த விரும்புகிறார்கள். இந்த அணுகுமுறைகள் தீர்க்கப்பட்ட பிரச்சினைகள் மற்றும் ஒரு மக்களை அழிப்பதில் விளையும் வெகுஜன அட்டூழியத்தின் செயல்களை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்படும் முறைகள் ஆகியவற்றுடன் ஆழ்ந்த ஈடுபாட்டுக்கு வழிவகுத்தன. இனப்படுகொலை அதன் விளைவுகள் பற்றிய தெளிவான புரிதல், புதிய மற்றும் பழக்கமான குரல்கள் உட்பட சமூக அறிவியல், மனிதநேயம் போன்றவற்றிலுள்ள இடைநிலை முறைகள் மற்றும் கோட்பாட்டின் மீது கவனம் செலுத்தியுள்ளது. ஆனால் இனப்படுகொலை ஆய்வுகள் பரந்த அளவில் விரிவடைந்து துறைகளில் புதிய பயன்பாட்டை கண்டறிவதால் மனிதகுலத்தின் மனிதாபிமானமற்ற தன்மையை விளக்குவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஒரு கருவியாக கருத்தின் பயன் குறித்த தவிர்க்க முடியாத கேள்விகளை எதிர்கொள்கிறது. இனப்படுகொலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகிரப்பட்ட வரலாற்று அனுபவத்தின் கதையாகும். மிகவும் நெகிழ்வான சட்ட, பொருளாதார, அரசியல் கருத்தாக்கங்களுக்கு ஆதரவாக இனப்படுகொலை வகையை வரலாற்றின் குப்பை தொட்டியில் தள்ளுவதற்கு பதிலாக அறிஞர்கள் புதிய கருவிகளை பயன்படுத்துவதற்கும் இனப்படுகொலையை காலம், இடம் முழுவதும் வரைபடமாக்கும் முறைமைகளை பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு உள்ளது. மக்கள் இனப்படுகொலையை குற்றவாளிகளாகவோ பாதிக்கப்பட்டவர்களாகவோ அல்லது பார்வையாளர்களாகவோ அனுபவிக்கிறார்கள். இனப்படுகொலையை நீடித்த மற்றும் மொழிபெயர்க்கக்கூடிய எண்ணற்ற அரங்காடிகள், செயல்கள் மற்றும் யோசனைகளை புரிந்து கொள்வதென்பது வரையறைகளுக்கு அப்பால் நகர்ந்து வரலாற்று ரீதியாக வரையறுக்கப்பட்ட நிகழ்வாக அங்கீகரிப்பதாகும். இனப்படுகொலை என்பது ஒரு நவீன மனித அனுபவத்தை வரையறைக்கும் சூழல் சார்ந்தது. இனப்படுகொலை பற்றிய இத்தகைய புரிதல் குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்களை ஒருங்கிணைந்த மற்றும் நீட்டிக்கப்பட்ட வரலாற்றுச் சட்டத்தில் வைப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கும். இது இனப்படுகொலையின் தவிர்க்க முடியாத தன்மையை காட்டும் முந்தைய நிகழ்வுகளின் முன்னோடிகளை தேடும் அல்லது இனப்படுகொலையை பின்னோக்கி படிக்க முயற்சிக்கும் காலகட்டம் அல்ல. இது நிகழ்வுகளின் வரலாற்று சிகிச்சையை ஆபத்தில் ஆழ்த்துகிறது. அட்டூழியத்தின் தருணத்துக்கு அப்பால் இனப்படுகொலையை அனுபவமாக நீட்டிப்பது இனப்படுகொலையை செயல்முறையாக நிலைநிறுத்துகிறது. ஒப்பீட்டு இனப்படுகொலை பற்றிய வேதனையான கேள்வியையும் இது தீர்க்க தொடங்குகிறது.
இனப்படுகொலை என்பது அரசு மற்றும் அரச சார்பற்ற நபர்களால் தொடரப்பட்ட ஒரு செயலாக புதிய கட்டத்தை அடைந்த இருபதாம் நூற்றாண்டின் குற்றமாகும். இது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நம்மை தொடர்ந்து வருகிறது. அதன் வடிவங்கள், உந்துதல்கள் மற்றும் மனித அழிவுகளை புரிந்து கொள்ள கலாசார மற்றும் சமூக வரலாற்றிலிருந்து எடுக்கப்பட்ட கருவிகள் நமக்கு தேவை. அதை வெறுமனே மறுபெயரிடுவது அல்லது வேறு கோட்பாட்டு உரிமை கோரல்களில் அதை நிலைநிறுத்துவது நமது புரிதலுக்கு சிறிதும் உதவாது. இனப்படுகொலையை அனுபவமாக படிப்பதென்பது அதை ஒரு சட்ட வகையாகவும் தார்மீக மனச்சாட்சியின் மீதான அரசியல் கோரிக்கையாகவும் நவீன மனித பிரச்சனையாகவும் பகுப்பாய்வு செய்வதாகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இது அவர்களுக்கு அல்ல, ஆனால் நமக்கும் நடக்கக்கூடிய ஒன்று என்ற புரிதலுக்கு வந்தடைவதாகும். நன்றி.